अस्य देवदेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य सप्तसागरे सप्तकुलासले सप्तद्वीपे परिमण्डिते भूमण्डले साक्षात् दाक्षायन्पतिः निवासभूतम् अङ्गप्रत्यङ्गमवाङ्मानसगोचरम् अत्युद्भुत वैभवम् अस्य श्रीबालभुजाम्बिका समेत वेदपुरीश्वर स्वामिनाः हालये विक्रोधि नाम संवत्सरे संवत्सर विशेष उत्सवकाले ब्रह्मोत्सवकाले तृतीय दिने भूतवाहन सेवायाः क्षत्रिय कुलभक्तजना सेवायाः अनुग्रह प्रसाद फलसिद्धि श्री भवन्तः महान्तो न खिन्नन्तु। अस्य देवदेवस्य अङ्ग प्रत्यङ्ग साङ्गोपाङ्ग नित्य नैमित्तिके काम्ये महोत्सव परंपरा सिद्धि भूयासति भवन्तु महान्तो न खिन्नन्तु। सर्वे जना सुखिनो भवन्तु। सर्वं समस्त सन्मङ्गलानि सन्तु एकादशा सन्तु। सर्वं शिवार्पणमस्तु। यो वां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् वसुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् वसुमान् भवति। एवं वेद योऽप्सनाभं प्रतिष्ठितां वेद प्रत्येव तिष्ठति राजाधिराजाय प्रसख्य साहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामाङ्का महामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। वेदोक्त मंत्रपुष्पं समर्पयामि, सामरं समर्पयामि। आन्दोलिकार राजोपचार शक्त्योपचार भक्त्योपचार पूजां समर्पयामि। हर हर नमः पार्वतीपतये।
நாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி. கூத்தேந்தாயன கொண்டு நின் பொன்னடி ஏத்தாரில்லை என்னும் போத்துமேய ஒலிமழுவாலங்கை கூப்பீரும் குணங்களே குறும்பையான் மனை இங்குடை ஓசோ அரும்பு கொன்றை அடிகளை பெரும்புகழையல் ஞான சம்பந்த சொல் விரும்புவார் வினை கதையவனேனை கருணையினால் கலந்து என ஆண்டு கொண்ட விடையவனே விற்றுழுதி கண்டாய் விரல் வெங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொல்லே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் உரங்கள் செற்ற என் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டியதிரே பாற்கடல் இந்த வினான் மாலுக்கு சக்கரம் மன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இரமாக பாலித்து லட்சம் பயிரவல்ல ஆளுக்கே வல்லாண்டு கூறுதுமே. இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டோம் மீண்டும் பிறப்பு உண்டே உன்னை என்றும் மறவாமை வேண்டோம் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்போம் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிடி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோணமும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி வெறிய தொண்டரோடு கூட்டுகந்தாய் அலையாழி அருகிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருவாக மகளாத சுகபாணி அருள்பாமி அபிராமி உமையே. ஆத்தாலை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவி அடங்க காத்தாலை அங்குச பாசாங்குசமங்கொரும் பங்கையும் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஆறு தடந்தோல் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய்த நிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆணைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்.
பாய் கொஞ்ச நேரம் பாய்.
அவர் அப்படித்தானே.